எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
இறைவனுக்கு நன்றி. உங்களை எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சி.
ரீசெண்டாக கூட தளபதி விஜய் அவர்கள் வந்து கட்சி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. உங்கள் தம்பி எப்போ சார் ஸ்டார்ட் பண்ண போடுவார்? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அவரோட மனசு எப்போவுமே ஏதாவது ஒன்று செய்யணும். நமக்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க இந்த ஜனங்க, நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்காங்க, கார் கொடுத்துருக்காங்க, வசதி கொடுத்துருக்காங்க, பெரிய ஃபேம் கொடுத்துருக்காங்க. இந்த கொடுத்த சமூகத்துக்கு ஏதாவது திருப்பி செய்யணும்னு நினைக்கிறவர் அவர். கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் செஞ்சிட்டே இருப்பார். வாழ்த்துக்கள் தம்பி. சரியா? நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு இந்த சமூகம் நிறையா கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம யாருமே தனிப்பட்ட மனிதர்கள் கிடையாது, ஒட்டுமொத்த சமூகமும் இணைந்து தான் நம்மளை உருவாக்குறாங்க. நீங்களும் உங்களால் முடிஞ்சதை இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யுங்க. வாழ்த்துக்கள். லைஃப்பில் நல்லா வாங்க. ஏணியை கூரை மேலே போடாதீங்க, வானத்தில் போடுங்க. வாழ்த்துக்கள். எங்கள் இயக்குனர் ஹரி சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். என் தம்பி விஷால் கடினமான உழைப்பாளி. அவருடைய உழைப்புக்கு இன்னும் பல தளங்கள் இருக்குது. வாழ்த்துக்கள் தம்பி. சார் டிஎஸ்பி சார் வாழ்த்துக்கள் சார். விவேகா சார் வாழ்த்துக்கள். சகோதரர் கார்த்தி சார் வாழ்த்துக்கள் சார். சந்திப்போம் இருபத்தாறாம் தேதி ஏப்ரல் இருபத்தாறு சந்திப்போம்.
டிஎஸ்பி சார் வேற ட்ரெஸ்ஸை பத்தி பேச சொல்றாரு. சார் எனக்கு சக்கி எல்லாம் இழுக்க வேணாம், செக்கு கொடுங்க sir.
Good evening V I T. I think நான் வைப்ரன்ஸ்ன்ற பேர் வந்து definitely I had the vibration when I enter the college. எனக்கு I'm forty years old, I just turn forty. ஒரு எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் I'm stepping into a college and I was like shocked to see the vibration around. எனக்கு என்ன ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சுன்னா, காலேஜ் கல்ச்சுரல்ஸ் நாங்களும் போயிருக்கோம். I mean, like, there is one synergy. Sastra and V I T were the two deemed universities which started in two thousand one, and I was part of Shastra and V I T was the other college actually. And um, I was telling Samuthirakani sir, ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பிறந்து தொலைஞ்சிருக்கலாம் போல, அவசரப்பட்டு முன்னாடியே பிறந்துட்டோம் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு, because the atmosphere in the college is absolutely brilliant and I really love the way things are happening around here. And uh, இந்த ஸ்டேஜ் எங்களுக்கு அமைச்சு கொடுத்த காலேஜ்க்கும் அண்ட் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் really thank you, thank you so much. It means a lot.
ரொம்ப ஒரு பிரமாதமான அனுபவம். மாணவர்களாகிய நீங்கள்லாம் வந்து பாட ஆசிரியரை தான் பார்த்துருப்பீங்க. ஒரு பாடலாசிரியராக உங்கள் முன்னாடி வருவது ரொம்ப மகிழ்ச்சி. இது ரத்னம் படத்தினுடைய சிங்கிள் வெளியீட்டு விழாங்கிறதுனால ரொம்ப ரத்தன சுருக்கமாக நான் சொல்லிடுறேன் சில விஷயங்களை. ஹரிசாருக்கு நான் வந்து அவருடைய முதல் படத்துல இருந்து பாடல் எழுதி வந்திருக்கேன். இந்த ரத்னம் படத்துல அத்தனை பாடல்களும் மிக அற்புதமாக வந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு இந்தியாவையே தன்னுடைய இசையால் கட்டி இழுத்து கொண்டிருக்கிற பேன் இந்தியா மியூசிக் டைரக்டர்னா திரு டிஎஸ்பி அவர்கள் தான்.
இந்தியா மட்டும் இல்ல, பங்களாதேஷ்லயும் அவருடைய பாடல் வைரல் ஆகுது. இன்றைக்கு நம்ம வீடியோக்கள்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாடல் நிச்சயமா பட்டி தொட்டியெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை கலப்போம். ராக் ஸ்டார் டிஎஸ்பி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல விஷால் சார் பத்தி சொல்லவே வேணாம். இன்னைக்கு மார்க் ஆண்டனிக்கு பிறகு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ, அவருக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல கார்த்திகேயன் சந்தானம் சார் தயாரிப்பாளர், அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாட்டு ஒரு அற்புதமான மோட்டிவேஷன் சாங். அதாவது ஒரு தெருவிளக்க தெருவிளக்கில் படிச்சவனுடைய பேரிலே கூட நிறைய தெருக்கள் வரும். எனவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முயற்சி செய்தால் எந்த உச்சத்தையும் எட்ட முடியும் என்று சொல்லுகிற ஒரு கமர்ஷியல் பாடலில் அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான மோட்டிவேஷனல் பாட்டு இது. நிச்சயமா உங்கள் மனங்களை எல்லாம் கவரும். இந்த ரத்னம் படமும் ரத்னம் பாடலும் மிகப்பெரிய இடத்தை உங்கள் இதயத்திலே பிடிக்கும் என்று சொல்லி உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.